நீர் மூலக்கூறுகளுக்கு இடையே இடைவெளி உள்ளதா அப்படிங்கிற சோதனை செய்ய போகிறோம். ரெண்டு பீக்கர் எடுத்திருக்கேன். இதுலேயும் ஐம்பது எம்எல் நீர் இருக்குது பிளாஸ்டிக் பீக்கரில். இந்த பீக்கரில் வந்து ஐம்பது எம்எல் சீமெண்ணெய் மண்ணெண்ணெய் இருக்குது. சரியா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், பத்து பத்து மில்லிகிராம் வந்து சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ரெண்டுலேயுமே போடுறேன். கட் பண்ணி எடுப்போம். ஏற்கனவே டென் எம்எல் நான் போட்டிருக்கிற சர்க்கரை இப்போ மறுபடியும் ஒரு டென் போட்டேன். இப்போ என்ன ஆயிருக்குதுன்னு பாருங்கள். நீரோட மட்டம், மண்ணெண்ணெயோட மட்டம் உயர்ந்திருக்குதா? தெளிவாக தெரியுதா? நான் கையில் கூட எடுக்கல, கீழே வச்சு காமிப்பா. மட்டம் உயர்ந்திருக்குது இல்லையா? சரி, அதே நான் சர்க்கரையில் போடுறேன். சர்க்கரையை வந்து தண்ணிக்குள்ளே ஒரு டென் எம்எல் போட்டிருக்கேன், ஒரு டென் போட்டேன். இப்போ பாருங்கள், இதில் நீரோட மட்டம் உயர்ந்திருக்குதான்னு பார்க்கணும். நல்லா கலக்கணும். ஸ்பூன் இருந்தால் வச்சு நீரோட மட்டம் உயர்ந்திருக்குதான்னு பார்க்கணும். அதில் மண்ணெண்ணெயோட மட்டம் உயர்ந்திருக்குதான்னு பார்க்கணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நல்லா கலக்கிட்டு பார்ப்போம். ஓகேவா? ஓகேப்பா. இப்போ நான் இது சர்க்கரை போட்டிருந்தேன்ல, இப்போ கலக்கி இருக்கிற பாருங்க, ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. சர்க்கரை வந்து தண்ணியில் ஒரு துளி கூட இல்லாமல் நல்லா கரைச்சிட்டேன். இப்போ என்ன ஆயிருக்குதுன்னா மட்டம் உயர்ந்திருக்குதான்னு பாருங்க.
இல்லை.
ஐம்பதே தான் இருக்குது இல்லையா? நீரோட மட்டம் உயரவில்லை. அப்ப நீர் மூலக்கூறுகளுக்கு இடையில இடைவெளி இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். சர்க்கரையில எங்க போச்சு? நம்ம போட்ட சர்க்கரையெல்லாம் எங்க போச்சு?
அந்த இடை
கரைஞ்சிருச்சு. கரைஞ்சு எங்க போய் உட்காந்துச்சு?
அந்த மூலக்கூறு.
தண்ணியில இடையில இடைவெளி இருக்குமில்ல. இப்ப நீ ஒரு மூலக்கூறு, அவன் ஒரு மூலக்கூறு அப்படின்னா உனக்கு இடையில இடைவெளி இருக்குமில்ல. அந்த இடைவெளியில போய் சர்க்கரை மூலக்கூறுகள் என்ன ஆயிருச்சு? கரைஞ்சு மட்டமே உயரல, நீரோட மட்டமே உயரவில்லை. அதனால உள்ளுக்குள்ளேயே இடைவெளி கேப் இருந்துங்கட்டித்தானே உயராம அந்த இடத்தையவே ஃபில் பண்ணியிருக்குது.
சாமான்.
புரியுதா நான் என்ன சொல்றேனே? நீர் மூலக்கூறுகளுக்கு இடையில இடைவெளி இருக்கிறதுனால நம்ம போட்ட இரநூறு எம்எல் சர்க்கரை என்ன ஆயிருக்குது? உள்ளுக்குள்ளேயே மூலக்கூறுகளுக்கு இடையில இருக்கிற இடைவெளியில போய் அடைபட்டு நீரோட மட்டம் உயரல. ஓகே, இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நீர் மூலக்கூறுகளுக்கு இடையே இடைவெளி உள்ளது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியும். அதுவே பாருங்க, நான் எடுத்த மண்ணெண்ணெயில வந்து சர்க்கரை போட்டோம்ல, சர்க்கரை என்ன ஆயிருக்குது? சர்க்கரை வந்து மண்ணெண்ணெயில கரையாது, கரையவே கரையாது.
கரையவே
என்ன ஆயிருக்குது? மட்டம் உயர்ந்திருக்குதா?
உரம்
தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது.
ஐம்பது தான் போட்டோம் நம்ம. ஐம்பது எம்எல் சர்க்கரை மண்ணெண்ணெய் ஊற்றணும், சர்க்கரை போட்டிருக்கிறோம் டுவெண்ட்டி எம்எல். என்ன ஆயிருக்குது பாருங்க, கீழே வச்சு பாருங்க, மட்டம் உயர்ந்திருக்குதா? உயர்ந்திருக்குதா இல்லையா?
சுயர்ந்து
ஓகே, புரிஞ்சுதா உங்களுக்கு?
புரிஞ்சு.
Okay ma'am, thank you.